Hi hello welcome to adengappa ஆஹா சமையல். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய பானி தண்ணியும் பானி பூரியும் செய்ய போகிறோம். அது காரசாரமான பானி தண்ணியும் நல்லா கரகர மொறுமொறுன்ற பூரியும் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை நம்ம வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ அதை நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பானிபூரியும் பானி தண்ணியும் எப்படி செய்யலான்றதை நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை வந்து விட்டுக்கலாங்க. பூரி பொரிக்கிற அளவுக்கு தேவையான எண்ணெய் நமக்கு தெரியும், அந்த அளவுக்கு விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பூரியை போடணும். அந்த மாதிரி நம்ம வந்து போடும்போது நல்லா வந்து பொரிஞ்சு வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் மாதிரி நல்லா உப்பி வந்துருச்சு பாருங்கள். சூப்பரான பானிபூரி வந்து இப்போ நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம பாத்திரத்துக்கு மாற்றும் போது நம்ம வந்து உடனே ஆறின பிறகு நம்ம வந்து கவர் பண்ணி வச்சிடணும், இல்லைனா நமுத்துருங்க. இப்போ இந்த பானி தண்ணி எப்படி ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவில் நான் வந்து புதினா வந்து எடுத்துக்க போகிறேங்க, கொத்தமல்லி. இப்போ அந்த அடிப்பகுதி வந்து நான் ரசத்துக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன், இது வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். ரசத்துக்கு வந்து நான் நசுக்கி ரசம் வச்சுருவேங்க. இப்போ இதில் இருக்கிற இலையெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு இப்போ ஒரு கைப்பிடி அளவில் நான் கொத்தமல்லி வச்சுருக்கேன். புதினா அதுக்கு கொஞ்சமாக, கொத்தமல்லியை விட கொஞ்சமாக புதினா வச்சுருக்கேன். ஒரு லெமன் வச்சுருக்கேன். நெல்லிக்காய் அளவில் புளியை கரைச்சி நான் வச்சுருக்கேங்க. இப்போ சாட் மசாலா வச்சுருக்கேன். நமக்கு வேணும்னா ஒரு சிட்டிகை ஒன்று போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சீரகம், 3 பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு துண்டு. இப்போ இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து பானி தண்ணி வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டு அரைக்க போகிறோங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து சேர்த்தாச்சு. அடுத்து வந்து அரைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி வந்து புளி தண்ணி நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோடு ஊற்றி நம்ம வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். அடுத்து வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாங்க. இப்போ வந்துட்டு அரைச்ச விழுதை வந்து நான் வந்து பவுலுக்கு மாற்றிட்டேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நாம் இதோட ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நான் 1/2 லிட்டர் தண்ணி தான் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப காரமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து 1/2 லிட்டர் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க இந்த பானி தண்ணிக்கு. இப்போ ஃபுல்லாகவே வந்து தண்ணி வந்து சேர்த்தாச்சுங்க. இப்போ வந்து லெமன் வந்து ஒரு லெமன் அப்படியே நான் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ புளிப்பு காரம் நமக்கு அது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிழிஞ்சு விட்டாச்சு. ஒரு லெமன் போட்டால் கரெக்டாக இருக்கும் 1/2 லிட்டரு பானிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க டேஸ்ட்டுக்காக. உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் வாயில் வந்து வச்சு பார்த்துருங்க. இப்போ வந்து நீங்கள் இப்படியே கூட யூஸ் பண்ணலாம். அப்படி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி கூட வச்சு யூஸ் பண்ணலாங்க, உங்களோட விருப்பம். இப்போ நான் வந்து உங்களுக்காக ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன். இப்போ கடைகள்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஃபில்ட்ரு பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஃபில்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். அது வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து நாம் வந்து இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியது இருக்குது. நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க.
இப்போ அடுத்து வந்து நம்ம பூரியை எடுத்து உடச்சி நாம் வந்து இதில் அந்த வெங்காயம் வச்சுருக்கேன். அடுத்து கொத்தமல்லி, கொஞ்சமாக வந்து கேரட்டு, இது மட்டும் தான் நான் வச்சுருக்கேன். இப்போ அதோட இந்த கேரட்டு, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து இதோட நம்ம சேர்த்துட்டு பூரியில் வச்சு இந்த பானி தண்ணி நம்ம ஊற்றி வாயில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சளிக்கு ரொம்பவே நல்லதாக நல்லாயிருக்கும். தொண்டை கரகரப்பு கிளியர் ஆகும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. புதினாவில் அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. அதாவது ஜீரகம் எல்லாம் போட்டிருக்கேன். எல்லாமே வந்து செரிக்கக்கூடிய பொருள் தான் இதில் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு மழை காலத்துலேயாகட்டும் வெயில் காலத்துலேயாகட்டும் எப்போ வேணாலும் சாப்பிட்லாங்க பானி. இந்த மாதிரி வந்து வீட்டில் நீங்களும் இருந்து ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான பானி தண்ணி ரெடி ஆயிடுச்சு. பானிபூரியும் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த பானிபூரியும் பானி தண்ணியும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.